Cinefield.com. Entertainment is what we do, what we do, what we do.
GSK Sathish இயக்கத்தில் உருவாகி இருக்கக்கூடிய ஃபயர் அப்படின்ற படத்தில் பாலாஜி முருகதாஸ், ரக்ஷிதா மகாலட்சுமி இவங்க நடிச்சிருந்தாங்க. ரீசெண்டாக பாலாஜி முருகதாஸ் தன்னுடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் இந்த படத்தில் நடித்ததற்காக சம்பளம் கிடைக்கல, சினிமாவை விட்டு விலக போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இவங்க சொன்னது சோஷியல் மீடியாவில் வேகமாக ஸ்ப்ரெட் ஆச்சு. பாலாஜி முருகதாஸ் பதிவை ரக்ஷிதா இன்ஸ்டாகிராமில் பக்கத்தில் பகிர்ந்து, நான் இந்த ஏமாற்றத்துலேருந்து முன்னையே வெளியே வந்துட்டு உங்களுக்கு இப்போ தான் தெரியுது, நீங்கள் படத்துடைய தயாரிப்பாளர் இயக்குனராக இருக்கலாம், ஆனால் அதுக்காக என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு நினைக்காதீங்க, நீங்கள் தயாரிப்பாளராக இருக்கிறதுக்கு அருகதையற்றவங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில் ரக்ஷிதாவுடைய குற்றச்சாட்டுக்கு எதிராக தயாரிப்பாளர் சதீஷ் எக்ஸ் தளத்தில், வணக்கம் ரக்ஷிதா, நீங்கள் நடித்த தான் உங்கள் பர்த்டேக்கு கிளிம்ஸாக நான் போட்டிருக்கேன், நடிக்காததை கிராஃபிக்ஸ் பண்ணி போடலை, இன்னும் படம் வெளியே வரும்போது நீங்கள் நடித்த காட்சிகள் எல்லாமே வரும், நீங்கள் சம்பளம் வாங்கிட்டு தான் நடிச்சிருக்கீங்க, இனமாக நடிச்சு கொடுக்கல, அதுக்கு அக்ரிமெண்ட் என் கையில் இருக்குது, நீங்கள் வாங்கின பணத்துக்கு ஆதாரமும் இருக்குது, அதனால் உங்களை நீங்களே தாழ்த்திக்காதீங்க, தேவைப்பட்ட எல்லாத்தையுமே நான் சோஷியல் மீடியாவில் போடுற மாதிரி ஆயிரும். மதுரை வினையும் பிக் பாஸ் வினையும் தன்னை சுடும் குருவே சரணம் ஃபயர் திரைப்படத்தில் தான் நடித்ததை மறுத்துட்டீங்க, அந்த படத்தில் ஷிட் அப்படின்னு விமர்சனம் பண்ணியிருக்கீங்க, ஷிட்டில் நீங்களும் இருக்கீங்க அப்படின்றத மறந்துடாதீங்க அப்படின்னு சதீஷ் சொல்லியிருக்காரு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை Subscribe செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.